வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இங்க வரக்கூடிய புகைப்படத்துல இருக்கிற இவனுடைய முகத்தை எல்லாருமே பாருங்களேன். இவன் பேரு கார்த்திக் பிள்ளை. இவன் த கே டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறான். இவருடைய பிழைப்பு என்ன அப்படின்னாக்க, இல்லாத ஒரு அவதூறுகளை உருவாக்குவதும் அந்த அவதூறை அப்படியே உண்மை என்பது போன்ற காணொளிகளை உருவாக்கி மக்கள் மத்தியில ஊடுருவ செய்வதுதான் இவனுடைய அத்தியாய பணியா இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, சில வருடங்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சி விவகாரம் பெரிய மிகப்பெரிய விவகாரமா மாறிச்சு. ஸ்ரீமதி அப்படின்ற ஒரு பெண்ணினுடைய இறப்பு, அந்த இறப்பு குறித்து பல்வேறு அருவருக்கத்தக்க வகையில் காணொளிகளை உருவாக்கி மக்கள் மத்தியில ஊடுருவ செய்தவன் தான் இந்த கார்த்திக் பிள்ளை. குறிப்பிட்டு அந்த பெண்ணினுடைய இறப்பையே கொச்சைப்படுத்தியவன் தான் இந்த இழி ஈன பிறவி. இவன் தற்போது என்ன பண்ணிருக்கிறான்னா, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பா ஒரு காணொலி பதிவு செஞ்சிருக்கிறான். அந்த காணொலியுடைய தம்ப்நெயில்ல என்ன இருக்கு அப்படின்னாக்க, my we three ads நிறுவனத்தை அழிக்க இருபது கோடி ரூபாய் பணம் வாங்கிய டாக்டர் அன்புமணின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் போட்டிருக்கிறான். உள்ள போய் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் பேசியிருக்கிறான். என்ன பேசியிருக்கிறான்னா, my we three ads நிறுவனம்ன்ற ஒரு நிறுவனம் இருக்குது. அது ஒரு ஆப் பேசிஸ்ல வந்து இங்க செயல்பட்டு இருக்குது. அதுல நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பயனடைஞ்சதாகவும் சொல்றாங்க. சிலர் வந்து அதிருப்தியிலும் பேசியிருக்கிறாங்க. அதை நிர்ணயிக்க வேண்டியது அது வந்து உண்மையிலுமே வந்து ஒரு நல்ல நிறுவனமா அல்லது ஃபேக்கான நிறுவனமா அப்படின்றத நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பு தற்போது நீதிமன்றத்துக்கிட்ட இருக்குது. அதை பத்தி தான் அவன் பேசியிருக்கிறான். என்ன பேசியிருக்கிறான்னா, இந்த மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படின்ற நிறுவனத்தை அழிப்பதற்காக ஒரு கம்பெனி திட்டமிடுறாங்க. அவங்க திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா, இதை யார் மூலியமா எக்ஸ்போஸ் பண்ணலான்னு பாக்குறாங்க. அப்ப பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மூலியமா எக்ஸ்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அந்த கம்பெனியானது இருபது கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறாங்க. அது நம்ம பெரிய புளுத்தியா மாதிரி பேசுறான். என்னன்னா, it's non account transferable, it's only gift for a black money, அக்கௌண்ட்ல டிரான்ஸ்பர் பண்ணல, இது பிளாக் மணியா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சோ அதனால எவிடன்ஸ்ல எதுவும் கிடையாது. நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர் ஒருவர்கிட்ட பேசுறேன், அவர் தான் அந்த தகவலை என்கிட்ட கொடுத்தாரு. எப்படியா ஆஹ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருபது கோடி ரூபாய் வாங்கினது போல அந்த நிறுவனத்துக்கு எதிர்ப்பா பல்வேறு செயல்பாடுகளை செய்வதற்கு இந்த பணம் என்பது பரிமாற்றம் செய்யப்பட்டது போல இவன் பேசுறான். அதையும் தாண்டி என்ன சொல்றான்னா, இருபது கோடி ரூபாய் பாமக, அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பணம் வாங்கிட்டு இதை வந்து எப்படி வந்து நகர்த்தலாம்னு சொல்லிட்டு யோசிக்க கூடதான் அசோக் ஸ்ரீநிதி மூலியமா, ஏன்னா அந்த மைவித்ரி ஆட்சியினுடைய நிறுவனம் என்பது கோயம்புத்தூர் சைட பெரிய அளவுல வச்சுதான் இயங்கிட்டு இருக்குது. அப்ப அசோக் ஸ்ரீநிதிக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது. அசோக் ஸ்ரீநிதிக்கு இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு அவரு வந்து கேஸ் போடுறது, அதை வந்து பெரிய அளவுல ஸ்ப்ரெட் பண்றது, இது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு ப்ரொஜெக்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, நீங்க இருபது கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டு இந்த விஷயத்தை எங்களுக்கு எதிர்ப்பா செய்றீங்க, நான் நூறு கோடி ரூபாய் தரேன், எங்களுக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு விடுங்க, உங்களால எங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அசோக் ஸ்ரீநிதி கிட்ட நூறு கோடி ரூபாய் மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனம் பேரம் பேசியதாகவும், அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் பணம் பத்தாது இன்னும் வேணும்னு அதிகமா கேட்டது என்பது போலையும், அதுக்கப்புறம் அந்த பேரம் படியாததுனாலதான் இவங்க வந்து மைவித்ரி ஆர்ட்ஸ் மேல பெருமளவுல கோபம் உண்டு அவங்க வழக்கு தொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கேடுகட்ட கேடிவி யூடியூப்காரன் பேசியிருக்கிறான். நான் அவனுக்கு போன் போட்டேன். போன் போட்டு இந்த மாதிரி நான் பாமகவோட யூடியூபர் KALLIPPADI SETHUPATHI பேசுறேன், உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா. எதுக்கு அப்படின்னா, இல்ல நீங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களே அதை பத்தி தாங்க பேசணும் அப்படின்னு. உடனே இல்ல எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டான். நான் லாஸ்ட் டைம்ல கேட்கிறேன், ஏப்பா நீ இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கிய, என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கிற, உன்கிட்ட எவன் சொன்னா, அவன் சொன்ன உன் பேரை சொல்லுன்ட்டு கேட்டேன். உடனே போனை கட் பண்றான். இப்படி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைக்கிறது மூலியமா உங்களுக்கு என்னடா கிடைக்க போகுது? நீங்க எவ்வளவு கேடுகட்ட கெண்ணேட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பணம் இல்லையா, அன்புமணி ராமதாஸ் அவர்கிட்ட பணம் இல்லையா, இருபது கோடி ரூபாய் வந்து பணம் வாங்கிட்டு இந்த வேலையை செஞ்சாராம். ஏண்டா அவருடைய மதிப்பு என்ன, அவருடைய மரியாதை என்ன? இந்த பிரச்சனை அப்படிங்கிறது மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனத்தால எதிர்காலத்துல எந்தவித ஒரு மோசடி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அசோக் ஸ்ரீநிதி என்கிற ஒரு மாவட்ட செயலர் பாமகவினுடைய பிரமுகர் பிரச்சனையை கையில் எடுக்கிறாரு. நீ யோக்கியனா இருந்தா ஓ மேல தவறு இல்லைன்னா உன்னையா நீதிமன்றம் காவல்துறையினுடைய அடைப்புல வைக்குது, உன்னையா வந்து அவங்க ரிமாண்ட் பண்றாங்க? உன் மேல தவறு இல்ல, நீ நல்லதான் பண்ணிட்டு இருக்கன்னா நீதிமன்றம் ஏன் உனக்கு தண்டனை கொடுக்குது? அப்படியும் தாண்டி சரி நீதிமன்றம் தண்டனை கொடுத்தது தவறுன்னா நீ ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணிட்டு கேஸ நடத்திட்டு உன் மேல தவறு இல்ல, அசோக் ஸ்ரீநிதி மேல தவறுன்னா அதை நிரூபிச்சு காட்டு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பொட்டத்தனமா கேடுகட்ட கம்யூனிட்டிகள்கிட்ட பணத்தை கொடுத்து யூடியூப்காரங்களை பேசணும்னா பொய் எல்லாமே வந்து நிஜமாயிடுமா? அந்த கார்த்திக் பிள்ளை அவன் வந்து சரியான திராணி உள்ள ஆம்பளையா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? போனை எடுத்தான்ல, எடுத்தவன் விவாதம் பண்ணிருக்கணும், என் கூட என் கூட அவன் பேசியிருக்கணும், ஆதாரத்தை காட்டியிருக்கணும். பாமகவினுடைய நிர்வாகி தான் இதை சொன்னாருன்னு சொல்றான்ல, அது எந்த நிர்வாகி, அது யாரு அந்த அப்பேற்பட்ட நிர்வாகின்றதை சொல்லியிருக்கணும்ல. அதை சொல்றதுக்கு துப்பு இல்ல, அப்புறம் எதுக்குடா காணொலி போடுற சொல்லு? எங்க எங்க எவன்டா கொடுத்தான், எந்த கம்பெனிக்காரன் கொடுத்தான்? இத்த இவ்வளவும் சொன்ன கட்சிக்காரன் உங்களுக்கு எனக்கு உனக்கு எந்த கம்பெனிக்காரன் கொடுத்தான்னு சொல்லாமலே விட்டான். அது நிரூபிக்க வேண்டியதானே? மைவித்ரி ஆர்ட்ஸோடைய ஓனர் நல்லவனே வச்சுக்க, அவன் என்ன பண்ணணும்? போயிட்டு கேஸை வந்து ப்ரோவோக் பண்ணிட்டு அடுத்த கட்ட கோர்ட்ல போட்டு அதை நடத்தி அசோக் ஸ்ரீநிதி வந்து பொய்யானவரா இருந்தா அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கட்டும். நீங்க என்ன பெரிய புடுங்கி மாரி பேசுறீங்க? எங்கே ஆரம்பிச்சாயா மைவித்ரி ஆர்ட்ஸ்ல ஆரம்பிச்சா அந்த நாற்பத்தோரு நிமிஷத்துல கடைசியில ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்கு போயிட்டான். இது போன்ற கயவர்களுடைய உண்மை முகம் என்னன்னா, ஏதேனும் ஒரு தருணத்துல பாட்டாளி மக்கள் கட்சி அட்டாக் பண்ணி பேசுறதுக்கான ஒரு கண்டென்ட் கிடைச்சதுன்னா இது போன்ற நாய்கள் நாக்கு தொங்க போட்டு வந்துரும். கேடு கெட்ட நாய் இதெல்லாம்.
இந்த நாய் உண்மையுமே ஒரு யூடியூப் சேனல் நடத்துறான், இவனுக்கு வந்து அதிகாரம் இருக்குது பேசுறதுக்குன்னா இந்த நாய் ஆதாரத்தை முன் வச்சுட்டு பேசணும் தானே. ஆதாரம் இல்லாம வெங்காயத்துக்கு ஏன் பேசுற நீ? சொல்லு. போன் போட்டா மரியாதை கொடுக்கறது இல்ல, எடுக்கிறது இல்ல. நீ என்ன அம்மா பெரிய இதுவா, நீ என்ன அம்மா பெரிய இதுவான்னு கேக்குற. எப்படிடா உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லாம சூடு சொர்ணம் இல்லாம வந்து பேசிட்டு இருக்கிறீங்க? ஐயோ கேளுங்களா, கேடு கட்ட கம்யூனிட்டிங்களா? பாமகவை பத்தி பேசணும்னா அப்படியே ஆட்டிட்டு வந்துருவீங்களா நீங்களா? ஆ ஏதாவது ஒரு விஷயம் இப்ப நம்மளே பேசுறோம்னா ஆதாரம் இல்லாம எதுவும் பேச முடியாது. அப்படி ஆதாரம் இல்லாம பேசினா அது டிஃபர்மேஷன்ல போட்டுடலாம், அவதூறு வழக்கு போட்டுடலாம். அதுக்கான வழிவகை என்ன? நீ அது ஆதாரமா இருக்கான்னு நிரூபிக்கணும். அதுக்கு துப்புலனா எதுக்குடா பேசுறீங்க? ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். My we three ads அப்படின்ற நிறுவனம் மோசடிக்கு உள்ளாகலாம் என்று எதிர்காலத்திற்கு முன்பரே அவர்களின் மீது வழக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொடுக்கவில்லை. பாமகவினுடைய பிரமுகர் அசோக் சினி என்கிற பிரமுகர் தொடர்ந்து இது பண்ணிருக்காரு, தொடுத்திருக்கிறாரு. அது சரியில்லை, அது பொய் அப்படின்னா நீ நிரூபிச்சு காட்டு, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமா கீழ்த்தரமா பேசினா இதனுடைய விளைவுகள் பெருமளவு இருக்கும் என்பதை எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.